இரண்டாம் படை வீடான திருச்செந்தூரோட சிறப்புகள் என்ன சார்?
முருகனே செந்தில் முதல்வனே, மருகனே மாயோன் மருகனே ஈசன் மகனே, உன்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கைதொழுவேன் நான் என்று நக்கீரரால் பாடப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான திருத்தலம் திருச்செந்தூர். திருச்சீரலைவாய் அப்படிங்கிற சிறப்பு பெயரோடு இருக்கக்கூடியது. இந்த திருச்சீரலைவாய்ன்னு சொன்ன மாத்திரத்திலே நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, குன்றுதோறும் இருக்கக்கூடிய குமரன் அலைகடலுக்கு அருகே வந்து அமர்ந்த திருத்தலமாக நாம் பார்க்கிறது இந்த திருச்சீரலைவாய். இங்கே மட்டும்தான் நீங்கள் 2 மூலவர் பார்க்க முடியும், 4 உற்சவர் பார்க்கலாம். 2 4 அப்படிங்கிற எண்ணெல்லாம் சம்மந்தப்படக்கூடிய ஒரு திருத்தலமாக இந்த திருச்செந்தூர் வந்து விளங்குகிறது. இங்கே இருக்கக்கூடிய பெருமானுக்கு ரொம்ப ஆசையாக பார்க்கணும் அப்படின்னா, சுப்பிரமணியருக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு ஏற்படுத்தக்கூடிய அந்த தளிகை இருக்குல்ல, அதில் உப்பு, புளி, காரம் இது எதுவுமே இருக்காது. ஏன் அப்படின்னா அவர் தன்னுடைய இலக்கை அடைய வேண்டும் என்பதற்காக ஒரு விரதத்தில் ஒரு ஸ்திரத்தன்மையில் இருக்கக்கூடியவர். சண்முகருக்கு அதெல்லாம் கணக்கே இல்லை. உப்பு, புளி, காரம் அப்படின்னு எல்லாம் போட்டு சமைப்பாங்க. அதே மாதிரி இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே சுப்பிரமணியருக்கு வந்து வெள்ளை ஆடை, சண்முகருக்கு பச்சை ஆடை அணிவிப்பாங்க. இந்த சுப்பிரமணியர் இருக்கிறார் பாருங்க, அவருக்கு பருப்பு, மோர் குழம்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து இந்த மாதிரியான பழங்கள் இதெல்லாம் வந்து படைத்த பிறகு தான் உச்சிகால பூஜையே நடக்கும். இந்த மாதிரியான சில முக்கியமான நிகழ்வுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது திருச்செந்தூரில் நடக்கும். இதில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, சிவபெருமான் சூரனுடைய படையை வெல்வதற்காக முருகப்பெருமானுக்கு நவ வீரர்களை அனுப்பி வைக்கிறார். அந்த நவ வீரர்களில் ரொம்ப முக்கியமானவர் வீரபாகுதேவர். அவருடைய சிறப்பு வாய்ந்த திருத்தலமாக கருதப்படுவது இந்த திருச்செந்தூர். அதனால் இதுக்கு வீரபாகு கோட்டம்னே இன்னொரு பேர் இருக்குது. வீரபாகுக்கு பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் அங்கே முருகப்பெருமானுக்கே பூஜை நடக்கும். அதனால் திருச்செந்தூர் போகிறவங்க மொத மொத தூண்டிகை விநாயகர்னு ஒருத்தர் இருப்பார், அவரை போய் வணங்கணும். அதுக்கப்புறம் வீரபாகுவை பார்த்ததுக்கப்புறம் தான் முருகனையே பார்க்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் திருச்செந்தூருடைய சிறப்பாக இருக்குது. இன்னொன்று, இந்த திருச்செந்தூருடைய வடிவம் இருக்கு இல்லையா, அது பிரணவ வடிவம். கிட்டத்தட்ட ஓம் அப்படிங்கிற வடிவத்தை அப்படியே அந்த கோயிலுடைய அமைப்பே வந்து நமக்கு வெளிப்படுத்தக்கூடிய வடிவமாக திருச்செந்தூருடைய அமைப்பு இருக்கும். இன்னொரு விஷயம், அங்கே இருக்கக்கூடிய முருகனுக்கு மாப்பிள்ளை சாமி அப்படின்னு பேர் இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டால், நல்லா இதுக்கு வந்து நாட்டுப்புற வழக்குகளில் நிறைய கதைகள் உண்டு. மீனவர் சமூகத்தில் இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இவரை வந்து மாப்பிள்ளை சாமி, மச்சான் சாமி அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா தெய்வானை இருக்கிறாங்க இல்லையா, தெய்வானையை கடற்புறத்தினுடைய நாயகியாக சொல்லக்கூடிய ஒரு நாட்டுப்புற வழக்கு இருக்குது. உலக்கு செல்லுக்கு உலக்கு செல்லுக்கு உலர்த்தி விற்கிறது, மீனை உலர்த்தி விற்கிறது உங்கண்ணனா எங்கண்ணனா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து தெய்வானையை பார்த்து சண்டை போடுற மாதிரியான நிறைய கதையாடல்கள் எல்லாம் இருக்கிறதுனால இந்த வகையில் பார்க்குறப்ப மீனவர் குடும்பத்தை சேர்ந்திருக்கக்கூடிய பெண்ணாக தெய்வானை சித்தரிக்கப்படுவதும், அந்த குடும்பத்திலிருந்து பெண்ணை எடுத்ததுனால மாப்பிள்ளை சாமின்னு முருகன் சொல்லப்படுறதும் இந்த திருச்செந்தூரில் தான். இங்கே இருக்கக்கூடிய அந்த ராஜகோபுரம் சொல்கிறோம் இல்லையா, அது எல்லா நாளும் அடைத்திருக்கும். என்னைக்கு தெய்வானையோட வெளியே வராரோ அந்த ஒரு நாளில் மட்டும்தான் இந்த ராஜகதவம் வந்து திறக்கக்கூடிய நிகழ்வுகள் நம்ம பார்க்குறோம். இன்னொரு விஷயம், சூரனை கிட்டத்தட்ட வந்து தன்னோடு ஐக்கியப்படுத்தி கொண்ட திருத்தலம். ஏன்னா முருகப்பெருமான் சூரனை அழிக்கவில்லை, மாறாக அவனிடம் இருந்த ஆணவம், கன்மம், மாயை போன்ற மும்மலங்களை அழித்து அவனை ஆட்கொண்ட திருத்தலமாக நம்ம பார்க்கிறது இந்த திருச்செந்தூர். இவருடைய அவதார நோக்கமே நிறைவேறிய தலமாகவும் நம்ம இதை தான் பார்க்குறோம். அப்போ நம்ம வாழ்க்கையில் இதுதான் இலக்கு, அதை நோக்கி நகர முடியலை அப்படின்னு சொன்னால் நீங்கள் கண்டிப்பாக எங்கே போகணும்? திருச்செந்தூர் தான் போகணும். அது மட்டும் இல்லை, இது குருவினுடைய ஸ்தலமாகவும் பார்க்கப்படுறதுனால குருவினால் குரு பார்வை இல்லாமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க, குரு எனக்கு சாதகமாக இல்லைன்னு சொல்கிறவங்களும் திருச்செந்தூர் போகலாம், வியாழக்கிழமையில போகலாம். இன்னொரு விஷயம், நம்ம ஊர்லெல்லாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஆண்டிகள் எல்லாம் கூடி மடம் கட்டிட முடியுமா, இல்லை கோயில் கட்டிட முடியுமா அப்படின்னு. ஆனால் உண்மையாகவே ஆண்டிகள் கூடி அமைத்த திருத்தலம் தான் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர். அதனால் மூவர் சமாதிக்கும் கட்டாயமாக போகணும். பக்கத்தில் Valli குகை இருக்கும், கண்டிப்பாக போய் அங்கே பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தனை மலை தொட்டி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அங்கே வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் தொட்டில் கட்டினால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியத்தை முருகப்பெருமான் கொடுப்பார். இன்னும் சிறப்புகள் அப்படின்னு சொன்னால் சொல்லிக்கொண்டே போகலாம். அதுலேயும் தங்க அங்கி, வைர வேலு, இந்த மாதிரியான விஷயத்தில் ரொம்ப அழகாக இருக்கக்கூடியவர் முருகப்பெருமான். நம்ம வேணும் அப்படின்னா மூலவருக்கு அணிவிச்சு அந்த மாதிரியான வாய்ப்புகளையும் கண்ணார பார்க்கக்கூடிய வாய்ப்பு திருச்செந்தூருக்கு உண்டு. இன்னும் சொல்லணும் அப்படின்னா Soorasamhara பெருவிழாவில் அங்கு கூடக்கூடிய கூட்டம் இருக்கு இல்லையா, கடலா கடலலையா அப்படிங்கிற மாதிரி அப்படியே பார்க்க பார்க்க பரவசம் ஊட்டக்கூடிய ஒரு திருத்தலம் திருச்செந்தூர். வாழ்வில் ஒரு முறையாவது, அதாவது இன்னும் சொல்லணும்னா வருடத்தில் ஒரு முறையாவது நீங்கள் செல்ல வேண்டிய அற்புதமான திருத்தலமாக நான் திருச்செந்தூரை சொல்கிறேன். இன்னும் சொல்லலாம், நேரம் கருதி இதோடு முடிச்சுக்கிறேன்.
ரொம்பவே சிறப்பாக நம்மளோட சிறப்பு விருந்தினர்கள் அறுபடை வீட்டினுடைய ஒரு ஒரு திருக்கோவிலோட சிறப்புகளை வந்து ரொம்பவே அற்புதமாக வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் நீங்கள் அறுபடை வீடுகள் இன்னும் போய் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு தடவையாச்சும் போயிட்டு வாங்க. ஏன்னா இந்த கோவில்களுக்கு போயிட்டு வரும் பொழுது உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி இருக்கக்கூடிய எல்லா கஷ்டங்களும் நீங்கி சந்தோஷமான வாழ்க்கை வந்து நம்ம முருகப்பெருமான் வந்து அளிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் ஏற்கனவே கோயிலுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை எங்கள் கூட ஷேர் பண்ணுங்கள். ஸோ தொடர்ந்து சுவாரஸ்யமான ஜோதிடம் மற்றும் ஆன்மீக ரீதியான விஷயங்களை பார்க்க நம்ம ஆஸ்ட்ரோ தமிழா சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க.